அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு சையது இஸ்திக்ஃபார். அதை ஓதுனா எல்லா தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தருகிறான் என்பதை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தினசரியாக தௌபா செய்யக்கூடியவர்களாக இஸ்திக்ஃபார் சையது இஸ்திக்ஃபார் ஓதி எல்லா தேவையும் அல்லாஹ் நம்ம அனைவரும் கபூல் செய்து தருவான். ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அலீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹுவல்லாஹு அல்லதீ லா இலாஹ இல்லா ஹு அல் மலிகுல் குத்தூசுஸ் ஸலாமுல் முஃமினுல் முஹைமினுல் அஸீஸுல் ஜப்பார் முத்தகப்பிர். சுப்ஹானல்லாஹி அம்மா யுஷ்ரிகூன். ஸதகல்லாஹுல் அலீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வமன் காலஹா மினன் நஹாரி மூகினம் பிஹா ஃபமாத பியௌமின் வஹுவ மின் அஹ்லில் ஜன்னah அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி வல்ல கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி மிக முக்கியமான இஸ்திக்ஃபாரான செய்தி இஸ்திக்ஃபார் என்று சொல்லக்கூடிய அழகான நமக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷமான இஸ்திக்ஃபாரை இன்ஷா அல்லாஹ் நம்ம ஆய்வு செய்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அறிந்து அமல் செய்து சாலிஹான அமலாக அல்லாஹ் நம் அனைவரும் கபூல் செய்து தருவானாக. ஆமீன். அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, செய்தி இஸ்திக்ஃபார் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய இஸ்திக்ஃபார், நம்ம ஏராளமான தௌபாக்கள் சொல்லக்கூடிய ஆயத்துகள், ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன், அது ஒரு இஸ்திக்ஃபார். அஸ்தக்ஃபிருல்லாஹ் ரப்பி மின் குல்லி தம்பி வ ஹத்தீத்து வ அத்தூபு இலைஹி, அது ஒரு இஸ்திக்ஃபார். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், இது ஒரு இஸ்திக்ஃபார். இது மாதிரி இஸ்திக்ஃபார் ஏராளமான இஸ்திக்ஃபார் துவா இருந்தாலும் எல்லா இஸ்திக்ஃபாரும் மிக முக்கியமான இடத்தை பிடிக்கிறது. பாவங்களை மன்னிக்கப்படுகிறது, எல்லா தேவையும் அல்லாஹ் கபூலாக்கி தருகிறான். எனவே தான் நமது உயிருக்கும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தினசரியாக இரவிலே 100 இஸ்திக்ஃபாரை சொல்லித்தான் அவங்க உறங்குவாங்க என்பதையெல்லாம் நம்ம எல்லாம் அறிவோம். அப்படிப்பட்ட இஸ்திக்ஃபாரு நம்ம ஓதக்கூடிய அந்த நேரத்திலே எவ்வளோ எவ்வளோ பாக்கியங்கள் அல்லாஹ் வைத்திருக்கிறான். எல்லா தேவையும் நமக்கு வீடு இல்லாதவங்க இருப்பாங்க, நிக்காஹ் முடிக்காதவங்க இருப்பாங்க, குழந்தை பாக்கி இல்லாதவங்க இருப்பாங்க, கடன்பட்டு அல்லோலப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய குடும்பங்கள் இருப்பாங்க. அது மாதிரி நோயிலே விடுபடாத எப்போதும் ஒன்றுக்கு அடுத்தடுத்து நோய் வந்து வாழ்க்கையே ஒரு நாசமான முறையில் போகக்கூடிய அந்த வாழ்க்கை உள்ளவங்களாக இருப்பாங்க. அது மாதிரி வேலை வாய்ப்பு இல்லாமல் எதை தொட்டாலும் உருப்படாத நஷ்டம் வரக்கூடிய வேலை வாய்ப்பு இருந்து கொண்டிருப்பாங்க. இப்படிப்பட்ட ஏராளமான தேவைகள் உடையவர்களாக இருக்கிறோம் நம்ம எல்லாம். அந்த தேவைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு நல்ல அற்புதமான ஒரு துவாவை நமக்கு வச்சிருக்கிறான். ஏராளமான நண்பர்கள் ஓதுகின்றார்கள், தாய்மார் ஓதுகின்றார்கள். நம்முடைய அற்ப வட்டாரம் உள்ள எல்லோரும் அறியக்கூடிய ஒரு செய்தி தான். எல்லோரும் ஓதக்கூடிய இந்த துவாவை இன்னும் ஓத தெரியாதவங்க, ஓதாமல் இருக்கா ஓதி இருக்காதவங்க நிறைய பேர் இருந்து கொண்டிருக்கின்ற அவங்களுக்காக அந்த பதிவு. எல்லோரும் இந்த சிறப்புகளை அறிந்து அது எது இஸ்திக்ஃபாரை ஓதி நம்ம எல்லா தேவையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவானாக. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வமன் காலஹா மினன் நஹாரி மூக்கினன் பிஹா ஃபமாத்த பியௌமின் ஃபஹுவ மின் அஹ்லில் ஜன்னா. எவர் ஒருவர் அந்த இஸ்திக்ஃபாரை நம்ம கீழே பார்க்கக்கூடிய இஸ்திக்ஃபாரை ஓதி அவங்க நல்ல ஈமானோட மௌத்தாக வேண்டாம்னு சொன்னால் அவங்க சுவர்க்கம் போய் விடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு மிக்க ஒரு இஸ்திக்ஃபார் தான் செய்தி இஸ்திக்ஃபார். இரவில் அந்த இஸ்திக்ஃபாரை ஓதி அவங்க தூங்கிட்டாங்கன்னு சொன்னால் அல்லாஹுடைய எல்லா பாதுகாப்பையும் வந்து விடுவார் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்தாங்க. அப்படி ஒரு காலம் அவங்க இறந்து விட்டாங்கன்னு சொன்னால் தஹல் ஜன்னா, சொர்க்கத்தில் நுழைந்து விடுவாங்க. பகலில் சுப தொழுது விட்டு இந்த இஸ்திக்ஃபார் ஓதக்கூடியவனாக இருந்தால் அவங்களுடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி கொடுக்கின்றான். பகலுக்கு தேவையான எல்லா வேலை வாய்ப்புகளில், அவங்களுடைய படிப்பில், ஒரு சாலிகான மக்களில், அவங்களுடைய குடும்பத்தை நிம்மதி, சாந்தி, சமாதானம், எல்லா தேவைகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பகலில் ஓதக்கூடியவங்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்குறான். இனி அவங்க அந்த பகலில் ஏதோ ஒரு நேரங்களில் அவங்களுக்கு இறப்பு வந்தாலும், இறந்து போகக்கூடியவனாக இருந்தாலும் தஹலல் ஜன்னா ஃபஹுவ மின் அஹ்லில் ஜன்னா பியோமின் ஃபமாத பியோமின் ஃபஹுவ மின் அஹ்லில் ஜன்னா. அவங்க அப்படியே நேராக என்ன செய்கின்றார்கள், அப்படியே சுவனம் செல்கின்றார் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுத்தருகின்றார். அப்படிப்பட்ட இஸ்திக்ஃபாரான மிக முக்கியமான அற்புதமான ஒரு இஸ்திக்ஃபாரை செய்து இஸ்திக்ஃபாரை இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லாம் ஓதுவோம். அதோட அர்த்தத்தை பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லோரும் அறிந்து தினசரியாக ஓதக்கூடிய பாக்கியத்தை, சௌபாக்கியத்தை நம்ம எல்லோருக்கும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம அந்த ரப்பி லா இலாஹ இல்லா அந்த ஹலகத்தனி வ அனா அபுதுக வ அனா அலா அஹதிக வ வஅத்து மஸ்தஅது அஊது பிக மின் ஷர்ரி மா சனஅது அபூ லக பினிஅமதிக அலைய வ அபூ பிதம்பி ஃபக்ஃபிர் லீ ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. இவ்வளவுதான், ஒரு ரெண்டு மூணு ரெண்டரை மூணு மூணு வரி ஒரு நிமிஷத்தில் ஓதிடலாம். நம்ம ஓதிட்டே இருக்கும்போது பாடமாயிடும். அலம் சூறாவை நம்ம ஓதி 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 எப்படி நமக்கு பாடமாகிவிட்டதோ அதே மாதிரி அதுக்கு அடுத்து வரக்கூடிய இஸ்திக்ஃபார் தான் அலம் சூறாவில் எவ்வளோ அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் பர்க்கத்துகளும் அவனுடைய கிருபையும் இருக்கிறது. அதே மாதிரி அடுத்த இஸ்திக்ஃபார் துவா தான் இஸ்திக்ஃபார் செய்து இஸ்திக்ஃபார். இஸ்திக்ஃபாருக்கெல்லாம் தலைமைத்தனம் கிரீடமான ஒரு இஸ்திக்ஃபார். அதனுடைய பொருளை நம்ம பார்ப்போம். அல்லாஹும்ம அந்த ரப்பி, யா அல்லாஹ் என்னுடைய ரப்பே, என்னுடைய இறைவா, லா இலாஹ இல்லா அந்த, வணக்கத்துக்குரிய நாயன் உன்னை தவிர வேறு நாயன் இல்லை அல்லாஹுவே. ஹலக்கத்தனி, நீ என்னை படைத்தாய், வானாபுதுக, நான் உன் அடிமையாக இருக்கிறேன் அல்லாஹ், என்னை நீ தான் படைத்தாய், உன்னுடைய அடிமை நானாக இருக்கிறேன். வானாலாஹதிக்க வஅத்து வஅதக மஸ்தஅத்து, யா அல்லாஹ் வானால் அஹதிக்க, உன்னுடைய நான் உனக்கு உறுதிமொழி அளித்ததையும், ஆயத்துக்க, நான் உனக்கு வாக்குறுதி கொடுத்ததையும், மஸ்ததாத்து நிறைவேற்றி உள்ளேன். உனக்கு உறுதிமொழி அளித்ததையும் உனக்கு வாக்களித்ததையும் நான் நிறைவேற்றி விட்டேன் யா அல்லாஹ். வ அஊது பிக மின் ஷர்ரி மா சனஅத்து, என நான் செய்த பாவமெல்லாம் உன்னிடமிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். நான் செய்த அனைத்து தவறுகளையும் உன்னிடத்திலே நான் பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டேன். அபூலக பின அமத்திக்க அலைய, யா அல்லாஹ், நீ கொடுத்த அருள் பாக்கியம், நீ கொடுத்த செல்வம், நீ கொடுத்த குடும்பம், நீ கொடுத்த வியாபாரம், நீ கொடுத்த வீடு வாகனம் எல்லாமே யா அல்லாஹ் நீ கொடுத்த அருள் என்று நான் ஏற்றுக்கொள்கிறேன் அல்லாஹுவே. வா அபூ பி தம்பி, யா அல்லாஹ் உன்னுடைய நான் செய்த அனைத்து பாவங்களையும் நான் உன்னிடத்தை நான் மறைக்காமல் சொல்லி காட்டுகிறேன் யா அல்லாஹ். என்னுடைய பாவங்கள்லாம் நான் என்னென்ன பாவம் செய்து, என்னென்ன இரவிலே பாவம் செய்து, என்னென்ன தனிமையிலே இரவிலே பகலிலே பெரிய சிறிய எல்லா பாவங்களையும் நினைத்து உன்னிடத்தில் நான் சொல்லி காட்டுகிறேன் யா அல்லாஹ். ஃபக்ஃபிர்லி, என்னுடைய எல்லா பாவங்களையும் நீ மன்னித்து அருள் புரிவாய் ரஹ்மானே. ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த.